கோயிலில் வந்து ஃபஸ்ட்டு டைம் வந்துட்டு எனக்கு இப்படி ஒரு மைக் கொடுத்து பேசுன்னு சொல்லும்போது எனக்கு கொஞ்சம் வந்துட்டு ஒரு மாதிரி தான் இருக்குது. பட் எனிகோ வந்துட்டு நான் பேசினேன் அப்படின்னா ஏதாவது ஒரு மெசேஜ் வந்து அது பொதுமக்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, டீச்சர்ஸ் யாராக இருந்தாலும் ஏதோ ஒரு கன்வே பண்ணணும்னு எனக்கு ஆசை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து தர்மசாஸ்தா பள்ளியினுடைய செக்ரட்டரி, ட்ரெஷரர், அதுக்கப்புறம் சேர்மன், நம்ம பிரின்சிபல் மேம், அவங்க தான் என்னை இன்வைட் பண்ணாங்க. தேங்க்ஸுங்க சார். ஸோ அதே மாதிரி இந்த கோயிலோட trustee, vice chairman, secretary, treasurer எல்லாருக்குமே வந்து என்னோட நன்றியை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா வந்துட்டு இந்த மாதிரி வந்து இன்வைட் பண்ணி என்னைய கூப்பிட்டது வந்து எனக்கு இது கொஞ்சம் புதுமையாக இருக்குது. ஏன்னா ஸ்கூல்ஸில் தான் நான் வந்து பேசி எனக்கு ப்ராக்டிஸ் ஆனுவல் டேல. ஸோ இந்த மாதிரி சொல்லும்போது எதுக்கு கூப்பிட்டீங்க என்னன்னு எனக்கு புரியல. அப்போ அப்புறம் தான் சொன்னாங்க இந்த மாதிரி அப்படின்னு சொன்னாங்க. எனக்கோ வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, எனக்கு ஹாப்பியாக இருக்குது. ஸோ வந்து இந்த ஆன்மீகம் அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா எல்லாருமே என்ன நினச்சிக்கிறாங்க, ஸ்கூல் ஏஜில் இருக்கக்கூடியவங்களும் சரி, காலேஜ் கோயிங் கேர்ள்ஸாக பாய்ஸாக இருந்தாலும் அது வயசான பிறகு தான் வரணும், அதுதான் ஆன்மீகம்னா சாமி கும்பிட்றது வயசானவங்க தான் சாமி கும்பிடுவாங்க அப்படின்ற மாதிரி. பட் வந்து எனக்கு இது வந்து முரண்பாடான கருத்து. நான் சின்ன வயசுல இருந்தே சரி நிறைய வந்துட்டு ஆன்மீக பற்றோட தான் நான் என்னுடைய ஸ்கூலிங்லேயும் சரி காலேஜ்லேயும் இருந்திருக்கேன். ஸோ அதனாலவே என்னமோ தெரில, எனக்கு 21 இயர்ஸ்லேயே எனக்கு வந்து டீச்சர் வேலை, கவர்மெண்ட் ஜாப் கிடச்சிது. ஸோ இப்போ வந்து நான் டிஓவாக ப்ரமோஷன் ஆகி இப்போ உங்கள் முன்னாடி நின்றுருக்கேன் அப்படின்னு சொன்னால் எனக்கு முழுக்க முழுக்க கடவுளுடைய அனுகிரகம் மட்டும்தான். நான் எப்பயுமே வந்து எல்லாரும் கேட்பாங்க, மேம் உங்களுக்கு நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. ஆமாம், எனக்கு நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கு, எந்த மனிதரோட இன்ஃப்ளூயன்ஸும் இல்லை, எனக்கு கடவுளோட இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ இங்கே நிறைய குட்டீஸும் இருக்கீங்க, பெரியவங்க எல்லாருமே இருக்காங்க. ஒரு சின்ன விஷயம் மட்டும் நான் கன்வே பண்ணிட்டு நான் நகரலாம்னு நினைக்கிறேன். அதாவது வந்து ஆன்மீகம் சொல்லும்போது நிறைய விதமான நம்ம வந்து கடவுள் பற்றியா இருக்கோம், இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம்லாம் சொல்கிறோம். பட் நான் ஒரு சின்னதாக ஒரு இது மாதிரி சொல்கிறேன். ஒரு கேலண்டர் ஒன்று இமேஜினேஷன் பண்ணிக்கலாம். ஒரு கேலண்டர், அதில் வந்து சிவன், பார்வதி, முருகர், அதுக்கப்புறம் விநாயகர். அது ஒரு ஃபேமிலி தானே, சிவன், பார்வதி, விநாயகர், முருகர். அப்போ நிறைய அந்த காலத்துலலாம் அந்த கேலண்டர் நிறையா இருக்கும், இப்பயும் நிறையா இருக்கு. ஸோ அப்போ அதில் வந்து இந்த சிவன் இருக்கு இல்லைங்களா, சிவன்ல வந்துட்டு அவங்க கழுத்துல என்ன இருக்கும், பாம்பு வந்து இருக்கும் இல்லைங்களா. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு பார்வதி எடுத்து அந்த குணங்கள் எல்லாம் வெளிப்படாம இருக்கணும் அப்படின்னு சொன்னா நம்மளுடைய கடவுளுடைய பாதுகாப்புல கடவுளுடைய அனுகிரகத்தோட இருந்தால் மட்டும்தான் நம்மளுடைய நெகட்டிவ் குணங்கள் வெளிப்படாம இருக்கணும் அப்படின்றது. ஸோ அதுக்கு கடவுள் பக்தி கண்டிப்பாக இருக்கணும். அந்த மாதிரி இருந்தா மட்டும்தான் சின்ன வயசுல இருந்தே நீங்க பேரண்ட்ஸ் வந்து குழந்தைங்களுக்கு அந்த மாதிரி நீங்க சொல்லி வளர்த்தீங்க அப்படின்னு சொன்னா நம்முடைய ஹார்ட் ஒர்க் மட்டும் பத்தாது, கடவுளுடைய அனுகிரகம் இருந்தா கண்டிப்பா அவங்களுக்கு நல்ல ஒரு பிரைட் ஃபியூச்சர் இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். ஸோ தர்மசாஸ்தா பள்ளியினுடைய அவங்க வந்து ஸ்கூல்லையும் சரி அந்த சர்வீஸ் ஓரியன்டாக தான் அந்த ஸ்கூலை நடத்துறாங்க. அதே மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க அந்த பள்ளியினுடைய நிர்வாகத்தினருக்கும் இந்த கோயில் நிர்வாகத்தினருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சுவாமி சரணம். நல்ல ஒரு ஆன்மீக கருத்தினை தெரிவித்த மேடத்துக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏற்கனவே போல் நமது திருக்கோவிலின் ஒவ்வொரு அடியிலும் ஆடிட்டர் எம் அழகிரிசாமி அவரும் ஒரு வார்த்தை கூறுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
சுவாமியே சரணமையப்பா. பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய இந்த திருக்கோயிலின் தலைவர் கே ராமச்சந்திரன் அவர்களே, செயலாளர், பொருளாளர் மற்ற அங்கத்தினர்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஏன்னா ஐயப்பனுடைய அருள் இல்லாமல் இந்த அளவுக்கு இந்த கோயில் இந்த அளவுக்கு இந்த சிட்டிக்குள்ள ஒரு சின்ன இடத்துல ஆரம்பிச்சு இந்த அளவுக்கு ஒரு பெரிய இதில் வர்றதுங்கிறது உண்மையிலேயே கடவுளுடைய அருள் தான். இது இவ்வளவு முன்னோ நின்று எந்த விதமான பிரதிபலன் பார்க்காம செய்கிறவங்க அனைவருக்கும் எனது வாழ்த்துக்கள். இந்த எனக்கு வாய்ப்பளித்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
சுவாமி சரணம். நல்ல ஒரு ஊக்குவிப்பான பேச்சுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ഇന്നത്തെ അടുത്ത പരിപാടിയായി അജയകൃഷ്ണൻ സാർ സംസാരിക്കുമ്പോൾ ഇവിടെ ഈ ക്ഷേത്രത്തിൽ വന്നത് തന്നെ ഒരു സന്തോഷമാണെന്ന് അറിയിച്ചിരുന്നു. അദ്ദേഹത്തിന് വീണ്ടും ഒരു സന്തോഷം കൂടെ നൽകുന്നതിലേക്കായി ഈ ഒരു മൊമെന്റോ നൽകുന്നതിലേക്കായി അയ്യപ്പ സേവാ സംഘത്തിന്റെ കമ്മിറ്റി മെമ്പർ ശ്രീ പി രാജ്കുമാർ അവരെ സാദരം വേദിയിലേക്ക് ക്ഷണിച്ചുകൊള്ളുന്നു. இன்றைய தினம் சிறப்பு விருந்தினராக வந்து சிறப்பானதொரு ஆன்மீக பேச்சினை ஆற்றிய நமது டிஇஓ திருமதி ஆர் கீதா அவர்களுக்கு மொமெண்டோ வழங்கிடுமாறு செயற்குழு உறுப்பினர் திரு வி சிவதாசன் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். சுவாமி சரணம். மற்றும் ஒரு விருந்தினர் கீதாஞ்சலி சிபிஎஸ்இ ஸ்கூலின் தலைவர் மற்றும் ஆடிட்டர் எம் அழகிரிசாமி அவர்களுக்கு இந்த மொமெண்டோனை வழங்கிடுமாறு நமது செயற்குழு உறுப்பினர் திரு எஸ் ரவிக்குமார் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். சுவாமி சரணம். அவையோரை வரவேற்பதைப் போலவே நன்றியுரை ஆற்றுவதும் நமது சிறந்த கடமையாகும். இன்றைய இந்த நிகழ்ச்சியின் இறுதி கட்டமாக நன்றியுரை வழங்கிடுமாறு நமது செயற்குழு உறுப்பினர் திரு எம் ஸ்ரீதரன் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம்.
സ്വാമിയേ ശരണമയ്യപ്പ. സിദ്ധാപ്തൂർ അയ്യപ്പസ്വാമിയുടെ വാർഷിക 54-ാം വാർഷികത്തോടനുബന്ധിച്ച് നടന്നു വരുന്ന ഈ മഹോത്സവത്തിൽ പങ്കുകൊണ്ട എല്ലാവർക്കും വളരെ വളരെ ഐശ്വര്യവും സമ്പൽ സമൃദ്ധിയും ഉണ്ടാകട്ടെ എന്ന് പ്രാർത്ഥനയോടെ ഞാൻ തുടങ്ങുകയാണ്. നമ്മുടെ സുവർണ ക്ഷേത്രത്തിലെ ഈ ഒരു പരിപാടിയിൽ ദേവസ്വം ബോർഡ്, മലബാർ ദേവസ്വം ബോർഡിലെ തിരക്കുള്ള ഒരു സന്ദർഭത്തിൽ ഇവിടെ നമുക്ക് വേണ്ടി ഇവിടെ എത്തിച്ചേർന്ന് നമ്മളുടെ കാര്യങ്ങളിൽ പങ്കുകൊണ്ട് ഉത്സവം വളരെ ഗംഭീരമാക്കാൻ ഒരു പ്രചോദനം കാടാമ്പുഴത്തിന്റെ എക്സിക്യൂട്ടീവ് ഓഫീസറും കൂടെയാണ്. അദ്ദേഹത്തിന് ഈ ഒരു വലിയൊരു പുണ്യ ദിനത്തിൽ ഇവിടെ വന്ന് എത്തിച്ചേരാൻ കഴിഞ്ഞത് അദ്ദേഹത്തിൻ്റെയും നമ്മുടെയും ഒരു വലിയൊരു ഭാഗ്യമായി നമ്മൾ കരുതുന്നു. അതുപോലെ തന്നെ Shrimati R Geetha MA M Phil, district education officer, private school, Coimbatore division. Madam ഇവിടെ നമുക്കൊരു ചെറിയ ഒരു ആത്മീയ കഥ പറഞ്ഞ് നമ്മളെ എങ്ങനെ സഹകരിച്ച് മുന്നോട്ട് പോകണം എന്നുള്ള ഒരു വ്യക്തിയെ സംബന്ധിച്ചിടത്തോളം വലിയൊരു കാര്യമായി നമ്മുടെ കുടുംബങ്ങളിലും ക്ഷേത്രങ്ങളിലും നമ്മളെങ്ങനെ പെരുമാറണം എന്നുള്ളത് ചുരുക്കത്തിൽ നമ്മളെ പറഞ്ഞ് ബോധിപ്പിച്ചു. മേഡത്തിനും വളരെ നന്ദി രേഖപ്പെടുത്തിക്കൊള്ളുന്നു. അതുപോലെ തന്നെ നമ്മുടെ auditor M Alagirisamy, chairman Geethanjali CBSE school, Coimbatore. അദ്ദേഹം നമ്മുടെ അയ്യപ്പസ്വാമിയുടെ പൂർണ്ണ ഭക്തനാണ്. എല്ലാ നികഴ്ചകളിലും ഇവിടെ വന്ന് നമ്മളോടൊപ്പം ഒരു ഭക്തനായി എല്ലാ കാര്യങ്ങളിലും പങ്കുകൊണ്ട് നമുക്ക് വേണ്ട എല്ലാ സഹായ സഹകരണങ്ങളും ചെയ്തു കൊടുക്കുന്ന ഒരു മഹാവ്യക്തിയും കൂടെയാണ്. അദ്ദേഹം ഈ നമ്മളോട് കൂടെ വന്ന് എല്ലാ ഈ ഉത്സവം വളരെ ഗംഭീരാക്കി തരാൻ നമ്മുടെ കൂടെ ഉണ്ടായിരുന്നതിൽ വളരെ സന്തോഷമുണ്ട്. അദ്ദേഹത്തിനും നന്ദി രേഖപ്പെടുത്തിക്കൊള്ളുന്നു. പിന്നെ പ്രത്യേകിച്ച് നമ്മൾ പറയേണ്ടത് നമ്മുടെ സുവർണ ക്ഷേത്രത്തിൻ്റെ ട്രസ്റ്റി ചെയർമാനും ശ്രീ അയ്യപ്പ സേവാ സംഘം പ്രസിഡന്റുമായ ശ്രീമാൻ KK Ramendran അവരുടെ ഒരു വലിയൊരു പ്രയത്നത്തിൻ്റെ ഒരു വിജയവും കൂടെയാണ് ഈ നമ്മൾ ഇന്ന് കാണുന്ന ഈ വേദിയും അതോടനുബന്ധിച്ചുള്ള ഉത്സവ ചടങ്ങുകളും. അത് നമ്മൾ മറക്കാൻ കഴിയുന്നില്ല. അദ്ദേഹത്തിൻ്റെ ഒരു കൂട്ടായ പ്രവർത്തനം, അദ്ദേഹം മാത്രമല്ല, അദ്ദേഹത്തിനോടുകൂടെ secretary in charge, treasurer, joint secretary, vice president, മറ്റ് ഭാരവാഹികൾ എല്ലാവരും ചേർന്നുള്ള ഒരു വലിയൊരു വിജയത്തും കൂടെയാണ് നമ്മൾ ഇന്ന് മൂന്നാം ദിവസമായി ആഘോഷിച്ചു വരുന്നത്. എല്ലാവർക്കും ശ്രീ ശ്രീ അയ്യപ്പസ്വാമിയുടെ കൃപാകടാക്ഷം ഉണ്ടാകട്ടെ എന്ന് ഭഗവാനെ ആത്മാർത്ഥമായി പ്രാർത്ഥിക്കുന്നതോടൊപ്പം ഈ മംഗളകർമ്മത്തിൽ എനിക്കൊരു നന്ദി പ്രകടിപ്പിക്കാൻ നിങ്ങളുടെ മുന്നിൽ വരാൻ കഴിഞ്ഞതിൽ ഏറ്റവും വലിയ ഭാഗ്യമാണെന്ന് ഞാൻ കരുതുന്നു. കാരണം ഞാൻ ഒരു എളിയ ഭക്തനാണ്. എന്നെ ഈ ഒരു ചടങ്ങ് ഏൽപ്പിച്ച അദ്ദേഹത്തിന് പ്രത്യേകമായി ഒരു നന്ദി ഞാൻ രേഖപ്പെടുത്തുന്നു. മറ്റ് എല്ലാ ഭക്തജനങ്ങൾക്കും എല്ലാവിധ ഐശ്വര്യങ്ങളും സർവേശ്വരനായ ഭഗവാൻ നൽകട്ടെ എന്ന് പ്രാർത്ഥിച്ചുകൊണ്ട് എല്ലാവർക്കും നന്ദി നമസ്കാരം പറഞ്ഞ് ഞാൻ വിടകൊള്ളുന്നു. നന്ദി, നമസ്കാരം.
സ്വാമി ശരണം. ഈ യോഗം ഇവിടെ അവസാനിച്ചിരിക്കുകയാണ്. ഇന്നത്തെ പരിപാടിക്കാരായ തിരുവനന്തപുരം പാർത്ഥസാരഥി അവർക്ക് വേദി കൈമാറുകയാണ്. നല്ല ഒരു പരിപാടി നിങ്ങൾക്ക് വേണ്ടി കാത്തിരിക്കുകയാണ്. ഭക്തന്മാർ ക്ഷമയോടെ ക്ഷേത്രാങ്കണത്തിലെ ഭജന മണ്ഡപത്തിൽ വന്നിരുന്ന് ഈ പരിപാടിയിൽ പങ്കുകൊണ്ട് ഇതിനെ വിജയിപ്പിച്ചേരണമെന്ന് അഭ്യർത്ഥിച്ചുകൊള്ളുന്നു. സ്വാമി ശരണം.